Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். இப்போ லாஸ்ட் டைம் ரிவிஷன் சீரீஸில் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கான பார்ட் டூ வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் ஒன் வீடியோ கொடுத்துருந்தாச்சு. ஸோ அதை நீங்கள் தெளிவாக பார்த்தீங்க அப்படின்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் ரொம்ப சூப்பரான ஷார்ட்கட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதை வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ அதோட கண்டினியூட்டி தான் இந்த பார்ட் டூ வீடியோ. இதுலேயும் நிறையா ஷார்ட்கட் இருக்குது. ஸோ ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ கொஸ்டினை கவனிங்க. கூட்டு வட்டி முறையில் முதலீடு செய்யப்பட்ட ஒரு தொகையானது பத்து ஆண்டுகளில் இரட்டிப்பாகிறது எனில் தொடக்க அசலை போல் எட்டு மடங்காக எடுத்துக்கொள்ளும் வருடம் என்ன? இப்போ கூட்டு வட்டி கான்செப்ட்ல பத்து வருடங்கள்ல ரெட்டிப்பாது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? ஸோ பத்து நோட் பத்து வருஷம் நோட் பண்ணிக்கிறேன், ரெட்டிப்பாது நோட் பண்ணிக்கிறேன். அது எட்டு மடங்காக மாற அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? ஸோ மடங்குக்கு நேராக கீழே எட்டு நோட் பண்ணுங்க. இப்போ ரெண்டோட பவர்ல என்ன வேல்யூ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு இந்த எட்டு கிடைக்கும் பார்க்கணும். அப்போது ரெண்டு கியூப் வேல்யூ தானே எட்டு. அப்போ இந்த கியூபால தான் இங்கே நீங்கள் அதான் மூணால தான் இந்த ம வருஷத்தை மல்டிபிள் பண்ணணும். பத்து இன்ட்டு மூணு முப்பது. ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். இதுலேயே இன்னொரு ஒரு ட்ரிக் இருக்குது. என்ன ட்ரிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பத்து வருடம் இருக்குது, அதே போல் ரெண்டு மடங்காக இருக்குன்னு இருக்குது. ஓகேவா? கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும் வருஷத்தை ஆட் பண்ணணும், மடங்கு என்ன மடங்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களோ அதால் அடுத்தடுத்து மல்டிபிள் பண்ணணும். ஓகே, அவங்க கேட்டிருக்க வரைக்கும் இப்போ எட்டு மடங்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? இப்போ ரெண்டோட ரெண்டை மல்டிபிள் பண்ணால் நாலு. ஓகேவா? இங்கே வருஷத்தை ஆட் பண்ண சொன்னா இன்னொரு ஒரு பத்து ஆட் பண்ணால் இருபது. ஓகேவா? அப்போ இருபது வருஷத்தில் நாலு மடங்காக இருக்கும். அதே இது இப்போ இன்ட்டு ரெண்டு, இதே ரெண்டால தான் இங்கேயும் மல்டிபிள் பண்ணணும். என்ன ஒரு எட்டுன்னு வருமா? அவங்க கேட்டிருக்க அந்த எட்டு மடங்கு வந்துருச்சா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்? எப்பயும் போல் அடுத்தது பத்து வருஷத்தை அடுத்து ஆட் பண்ணிடணும். இருபது ப்ளஸ் பத்து முப்பது. அப்போ முப்பது வருஷத்தில் அவங்க கேட்டிருக்க எட்டு மடங்கு வந்துடும். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த ட்ரிக்கையும் யூஸ் பண்ணலாம், அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஸோ என்னோட வீடியோவை முழுசாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கில் இருந்தும் ஷார்ட்கட்டும் நீங்கள் கற்றுக்க முடியும். அதே போல் அந்த பர்டிகுலர் டாப்பிக்கை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவு பண்ணலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். அதே போல் ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் யூடியூப் அல்காரிதம் என்னோட வீடியோஸை உடனே உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஓகேவா? ரைட், அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் பாருங்க. ஒரு தொகை கூட்டு வட்டி நாற்பத்தைந்து வருடங்களில் எட்டு மடங்காகிறது எனில் எத்தனை வருடங்களில் ரெண்டு மடங்காகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ரிவர்ஸில் கேட்டிருக்காங்க. ஓகேவா? நாற்பத்தஞ்சு வருடங்களில் எட்டு மடங்காக மாறி இருக்கு. அதே அவங்க என்ன கேட்குறாங்க, ரெண்டு மடங்காக மாறி இருக்கிறது எவ்வளவு, எத்தனை வருஷத்துல மாறி இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ட்ரிக்கே கூட யூஸ் பண்ணலாம். ரெண்டோட எதை பவரில் என்ன வேல்யூ அப்ளை பண்ணால் எட்டு கிடச்சிருக்கும்? ரெண்டு கியூபோட வேல்யூ தானே எட்டு. அப்போ அந்த மூணால் இங்கே ரிவர்ஸில் கேட்டனால முன்னாடி மூணால் மல்டிபிள் பண்ணப்போ பத்து, அந்த ரெண்டு கியூப்னு கிடைக்கும் போது மூணை வந்து இங்கே மல்டிபிள் பண்ணியிருந்தோம். ஓகேவா? இப்போ ரிவர்ஸில் கேட்டிருக்காங்கன்னா இதே மூணால் இங்கே நீங்கள் டிவைட் பண்ணிருங்க. டிவைட் பண்ணீங்கன்னா ஒரு மூணு மூணு, இங்கே ஒரு மூணு மூணு, பேலன்ஸ் ஒன்று பதினஞ்சுன்னா ஐ மூணா பதினஞ்சு, பதினஞ்சு வருஷங்களில் ரெண்டு மடங்காக மாறி இருக்கும். இந்த ட்ரிக்கை நீங்கள் அழகாக ரிவர்ஸ்லேயே செக் பண்ணலாம். பதினஞ்சு வருஷத்தில் ரெண்டு மடங்காக மாறி இருந்தால் அடுத்த பதினஞ்சு வருஷத்தில், ஓகேவா? ஸோ முப்பதில் இதை நீங்கள் இன்ட்டு ரெண்டு போது நாலு மடங்காக மாறி இருக்கும். அடுத்த பதினஞ்சு வருஷத்து நாற்பத்தஞ்சு வருஷத்தில் தான் இந்த வேல்யூ எட்டு மடங்காக மாறி இருக்கும். அவங்க ஃபர்ஸ்ட் சொன்ன கண்டிஷன் வந்துருச்சா? ஸோ இப்படி தான் நம்ம செக் பண்ணணும். ரைட், நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இதுலேயே டிஃப்ரெண்ட்டாக இப்போ அடுத்தது பாருங்க, கூட்டு வட்டி பெறும் ஒரே தொகை இரண்டு வருடத்தில் மூன்று மடங்காகிறது. அப்போ ரெண்டு வருஷத்துல மூணு மடங்குன்னு சொல்லிட்டாங்க. அது எத்தனை வருடத்தில் இருபத்தி ஏழு மடங்காகும்? அப்போ ரெண்டோட கியூப் வேல்யூ தான் இருபத்தி ஏழு. இந்த மூணை இங்கே நீங்கள் மல்டிபிள் பண்ணிருங்க. இரு மூணு ஆறு, ஆறு வருஷத்துலேயே அது இருபத்தேழு மடங்காக மாறிடும். எவ்வளவுதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் ஷார்ட்கட் கவனிங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறதுக்கானது. அதாவது கூட்டு வட்டியிலே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கேள்வி வைப்பாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் இங்கே நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, இதில் கொடுத்துருக்கிறதுல எது அசல் வேல்யூ, எது மொத்த தொகை. இப்போ ரெண்டு ஆண்டுகள் இவ்வளோ அமௌண்ட்டாக மாறிச்சுன்னா தொள்ளாயிரங்கிறதா மொத்த தொகை. ஓகேவா? நீங்கள் இப்போ ரெண்டு ஆண்டுகள் அப்படிங்கிறதும் நீங்கள் பார்த்துக்கலாம். மற்றபடி ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. கீழே அறுநூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிடுங்க, மேலே அந்த தொள்ளாயிரம் நோட் பண்ணிடுங்க. அப்போ கீழே என்ன பிரின்சிபல் அமௌண்ட்டு, மேலே என்ன மொத்த தொகைக்கான அமௌண்ட்டு. இப்போ இதை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அறுநூற்றி இருபத்தஞ்சுங்கிறது எதோட ஸ்கொயர் வேல்யூ, இருபத்தஞ்சோட ஸ்கொயர் வேல்யூ. கண்டிப்பாக இப்போ ரெண்டு ஆண்டுகள் அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த கொடுத்துருக்க நம்பர் ஏதாவது ஒரு ஸ்கொயர் நம்பராக தான் இருக்கும். ஓகேவா? அல்லது ஏதாவது சிம்பிளை பண்ணும்போது கூட அந்த ஸ்கொயர் நம்பருங்கிறது கிடைக்கலாம். அதே இது மூணு ஆண்டுகள் இருந்துச்சுன்னா கியூப் கியூப் நம்பராக தான் இருக்கும். ஓகேவா? இப்போ அடுத்தது தொள்ளாயிரங்கிறது எதோட ஸ்கொயர் வேல்யூ, முப்பதோட ஸ்கொயர் வேல்யூ. ஓகே, இப்போ இந்த செகண்ட் ஸ்டெப் என்ன பண்ணியிருக்கோம் புரியுதா? நெக்ஸ்ட்டு இருபத்தஞ்சோட எதை மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு நூறு கிடைக்கும், நாலை மல்டிபிள் பண்ணால் தான் நமக்கு நூறுன்னு கிடைக்கும். அதே நாளை இங்கே நீங்கள் மல்டிபிள் பண்ணுங்கள், எவ்வளோ வரும், நூற்றி இருபதுன்னு கிடைக்குமா? இப்போ ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. கீழே எப்பவுமே நூறு நம்ம கொண்டு வந்துடணும். மேலே பார்த்தீங்க அப்படின்னா நூறை விட எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்குங்கிறத பார்க்கணும். எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்குது, இருபது எக்ஸ்ட்ரா இருக்கா? அப்போ இருபது சதவீதம் தான் அந்த rate of interest. Option C தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது இந்த ட்ரிக்கு. இந்த தனி வட்டியில் சாரி கூட்டு வட்டியில் வட்டி வீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வேறு எதையும் ஃபார்முலா எதையும் அப்ளை பண்ண அவசியம் இல்லை. இந்த ரெண்டே ரெண்டு நம்பர் மட்டும் எடுத்து ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இதிலே ஒரு சில சம் பாருங்கள். இப்போ இந்த கொஸ்டின் கவனிங்க. ரூபாய் ஒரு லட்சம் மதிப்புள்ள ஒரு இயந்திரமானது தன் மதிப்பில் குறைந்தது மூன்று ஆண்டுகளில் எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரமாக இருந்தது எனில் கழிவு சதவீதம் என்ன? அதாவது எவ்வளவு சதவீதம் குறைவு, இப்போ வருஷம் வருஷம் இவ்வளவு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற கான்செப்டில் அப்போ எவ்வளவு சதவீதம் தான் அந்த குறைவு சதவீதம் அப்படி தான் கேள்வி கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. இங்கே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம்.
நல்லா சொல்லியிருக்கேன், எது அசல் அமௌண்ட்டு, எது பிரின்சிபல் அமௌண்ட்டு, எது இவ்வளோ தூரம் மாறி இருக்கு அப்படின்னா இதுதான் மொத்த தொகை. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம்ல, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் தொகை என்ன, பத்து ப பத்து பத்து சதவீதமாக குறைஞ்சுன்னா இவ்வளோ மாறி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம்ல. இப்போ அதுபடி பார்க்கும்போது மேலே இருக்க ஒரு லட்சம் அப்படிங்கிறது தான் அசல் அமௌண்ட்டு. ஓகேவா? அடுத்தது எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிறது தான் மொத்த தொகை லாஸ்ட்டாக மாறி இருக்கிறது. இங்கேயும் சேம் ட்ரிக் தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாமா? இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், ரெண்டு வருஷமாக இருந்தால் ஸ்கொயர் நம்பராக இருக்கணும், மூணு வருஷமாக இருந்தால் கியூப் நம்பராக இருக்கும். அப்போ எழுநூற்றி இருபத்தொம்போது எதோட கியூப் வேல்யூ? ஒன்பதோட cube value. So cube value கண்டிப்பாக ஒன்றுலேருந்து ஒரு பதினஞ்சாவது தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதே போல் ஸ்கொயர் வேல்யூ ஒன்றுலேருந்து ஒரு முப்பதாவது தெரிஞ்சு வச்சிருக்கணும். இது ஆரம்பத்தையும் சொன்னேன். அதே போல் ஆயிரம் அப்படிங்கிறது எதோட கியூப் வேல்யூ? பத்தோட கியூப் வேல்யூ. ஓகேவா? இப்போது கீழே பத்துங்கிறது எதை மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு பத்து இன்ட்டு பத்து தானே நம்மளுக்கு நூறுன்னு கிடைக்கும். அதே பத்தால் இங்கே மல்டிபிள் பண்ணணும், தொண்ணூறு. இப்போ பாருங்கள், மேலே நம்ம என்ன பண்ணுவோம், அதிகரிச்சிருந்தா நூறோட ஆட் பண்ணியிருப்போம், குறைஞ்சிருந்ததுன்னா நூறோட அந்த எவ்வளோ குறைஞ்சிருக்கோ அதை குறைச்சிட்டு தான் இங்கே நோட் பண்ணியிருப்போம். அப்போ தொண்ணூறு வந்திருக்குன்னா நூறோட பத்தை தான் நம்ம குறைச்சிருப்போம். அப்போ பத்து சதவீதங்கிறதா இதற்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவே இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்கள், இந்த மாதிரி டெசிமலில் வந்திருக்கும். ஸோ இதுவும் வட்டி வீதம் கண்டுபிடிக்கிறது தான். அதையும் நம்ம சேம் ஷார்ட்கட்லேயே ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். அசல் அமௌண்ட் என்ன? அறுநூற்றி நாற்பது. ஓகேவா? அதே போல் இந்த அமௌண்ட்டு மொத்த தொகை இவ்வளோ தூரம் வந்துட்டு இது கூட்டுத்தொகையாக மாறி இருக்கு. அப்போ எழுநூற்றி எழுபத்தி நாலு புள்ளி நாலு ஜீரோ. இப்போ மொதல் ஸ்டெப் என்ன பண்ணுறோம்னா இங்கே இருக்க டெசிமலை நம்ம மாற்றணும். அப்போ என்ன பண்ணலாம், இதை நம்ம நூறால் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னாவே நமக்கு வந்து என்ன கிடச்சிரும், அந்த டெசிமல் மாறிடும்ல. அப்போது நூறால் மல்டிபிள் பண்ணுறேன், கீழே ரெண்டு ஜீரோ எக்ஸ்ட்ரா வந்துடும், இங்கே அந்த டெசிமல் இல்லாமல் வரும். அவ்வளவுதான். புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு. இதை நீங்கள் ரொம்பலாம் இன்ட்டு நூறுன்னு போட்டு ரொம்பலாம் நீங்கள் பண்ண வேணாம். இப்போ அடுத்தது சிம்ப்ளை பண்ணலாம். இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். நெக்ஸ்ட்டு இப்போ ரெண்டு ஆண்டுகள் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கொயர் நம்பராக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கெஸ் பண்ணுறோம். எப்படிங்கிறத பாருங்கள். இதை சிம்ப்ளை பண்ணலாமா? ஃபஸ்ட்டு ரெண்டாலே நீங்கள் சிம்ப்ளை பண்ணுங்கள். மூணு ரெண்டு டபுள் ஜீரோன்னு இருக்கும். இங்கே மூணு பேலன்ஸ் ஒன்று பதினேழு அப்படின்னா எட்டு ரெண்டா பதினாறு, பேலன்ஸ் ஒன்று, அடுத்து ஏழு, இங்கே ரெண்டுன்னு கிடைக்கும். மறுபடியும் நம்ம ரெண்டாலே சிம்ப்ளை பண்ணோம்னா இங்கே ஒன்று, அடுத்து ஆறு ஜீரோ ஜீரோன்னு இருக்குது. இங்கே ரெண்டாவது சிம்ப்ளை ஒன்று, பதினெட்டுனா ஒன்பது, அடுத்து இங்கே மூணு ரெண்டு ஆறு ஒன்று. ஓகேவா? ஆயிரத்தி அறநூறு. அடுத்தது இதை நம்ம நாலால் சிம்ப்ளை பண்ணோம்னா நானூறுன்னு கிடைக்கும். இங்கே நாலால் சிம்ப்ளை பண்ணோம்னா நாலு நான்கா பதினாறு, பேலன்ஸு மூணு முப்பத்தி மூணு அப்படின்னா இதே போல் நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு, பேலன்ஸ் ஒன்று. அப்போ பதினாறுனா மறுபடியும் நாலு நாங்க பதினாறு. இப்போ நானூற்றி எண்பத்தி நாலு, அதே போல் நானூறு, இதெல்லாம் ஸ்கொயர் நம்பர் தான். நானூற்றி எண்பத்தி நாலு எதோட ஸ்கொயர் வேல்யூ? இருபத்தி ரெண்டோட ஸ்கொயர் வேல்யூ. நானூறுங்கிறது எதோட ஸ்கொயர் வேல்யூ? இருபதோட ஸ்கொயர் வேல்யூ. இப்போ கண்டிப்பாக நான் ஆல்ரெடி முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஸ்கொயர் வேல்யூ நம்ம கிளியராக தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்ம வழக்கமாக என்ன பண்ணுவோம், இருபதுன்னு இருக்கா, இருபதோட எதை மல்டிபிள் பண்ணால் நமக்கு நூறு கிடைக்கும்? அஞ்சு. அதே அஞ்சோட தான் இங்கேயும் நம்ம மல்டிபிள் பண்ணணும். அப்போ என்ன ஆகும், இப்போ கீழே நம்மளுக்கு நூறு கிடச்சிரும். மேலே பார்த்தீங்க அப்படின்னா அது என்ன பத்துக்கு ஜீரோ பேலன்ஸ் ஒன்று, அது என்ன பத்து ஒன்று பதினொன்று, நூற்றி பத்துன்னு கிடைக்குதா? இப்போ எக்ஸ்ட்ரா மேலே வந்துட்டு எக்ஸ்ட்ரா எவ்வளோ கிடைக்குது? நூறோட பத்து எக்ஸ்ட்ரா கிடைக்குது. அப்போ பத்து சதவீதங்கிறது அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். அப்போது வட்டி சதவீதம் கண்டுபிடிக்கிறதுல நான் இந்த மூணு சம் மூணு மெத்தடுமே நான் கொண்டு வந்திருக்கேன். இதை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாவே எந்த கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பார்த்த செகண்டில் நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். இதுக்கு நம்ம எந்தவித ஒர்க் அவுட்டும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இங்கே எட்டாயிரங்கிற அசல் அமௌண்ட்டு மூன்று ஆண்டுகளில், அப்போ நான் மூன்று ஆண்டுகள் மென்ஷன் பண்ணேன்னா கண்டிப்பாக கொடுத்துருக்க நம்பர் ஒரு கியூப் வேல்யூ தான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ எட்டாயிரம் அப்படிங்கிறது இருபதோட கியூப் வேல்யூ. ஓகேவா? நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எட்டாயிரம் அப்படிங்கிறது கீழே இதான் அசல் அமௌண்ட்டு, இவ்வளோ தொகையாக மாறுது அப்படின்னா மேலே நீங்கள் நோட் பண்ணுவீங்க. ஓகேவா? அப்போ எட்டாயிரங்கிறது இருபதோட ஸ்கொயர் வேல்யூ, இந்த ஒன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொன்னுங்கிறது இருபத்தி ஒன்னோட cube value, sorry cube value. ஓகேவா? எட்டாயிரங்கிறது இருபதோட கியூப் வேல்யூ, ஒன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொன்னுங்கிறது இருபத்தி ஒன்னோட கியூப் வேல்யூ. இப்போ நம்ம டைரெக்டாகவே இந்த வேல்யூ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இருபதோட இன்ட்டு அஞ்சுன்னு பண்ணால் தான் நமக்கு நூறு கிடைக்கும். அதே போல் இங்கே அன் இன்ட்டு அஞ்சு எவ்வளோ பாருங்கள், ஒரு அஞ்சு அஞ்சு இரஞ்சா பத்து, நூற்றி அஞ்சுன்னு கிடைக்குதா? அப்போ எவ்வளோ எக்ஸ்ட்ரா கிடைக்குது? அஞ்சு கிடைக்குது. ஸோ அஞ்சு பர்சன்டேஜ் அதுக்கான ஆன்சர். ஓகே, அவ்வளோ. அந்த வட்டி வீதம் கண்டுபிடிக்கிறதுல நம்ம இந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணலாம். ஆல்ரெடி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டும் சரி, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் சரி, நிறைய ஷார்ட்கட் நம்ம நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த ஷார்ட்கட்லாம் அத்துப்படியாகும், அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களால் இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எந்த கேள்வி கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம எல்லா டாப்பிக்லுமே ஷார்ட்கட் விஷயங்களும் நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்தது பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் அப்படிங்கிற கான்செப்ட்ல நம்ம இங்கே பார்க்க போறோம். இதான் லாஸ்ட் கான்செப்ட். இதுல ஃபார்முலாவே கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த ஃபார்முலாவே கொஸ்டின் கொண்டு வந்திருக்கேன். பி அசல், அதான் அசல் பிக்கு ஆறு சதவீத வட்டி வீதம் எனில் இரண்டு ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்குள்ள வித்தியாசம். அப்போ ரெண்டு ஆண்டுகள் அப்படின்னா வேலை என்ன, கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் P into R by hundred whole ஸ்கொயர்னு வரும். ஓகே, இது ரெண்டு வருஷமா இருந்தா. இது நம்ம என் வேல்யூ எங்கேயும் ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ண மாட்டோம். ஜஸ்ட் இந்த ஃபார்முலாவே ரெண்டு வருஷத்துக்கானதான். அதே போல் மூணு வருஷமா இருந்தால் என்ன, இதே கூட்டு வட்டி தனி கூட்டு வித்தியாசங்கிறத P into R by hundred whole square, அதுக்கப்புறம் three plus R by hundred, இதுதான் மூணு வருஷத்துக்குரியது. ஸோ இந்த ரெண்டு ஃபார்முலா மெயினில் வச்சுக்கோங்க. ஃபார்முலாவே கேள்வியாக கேட்டாலும் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ரூபாய் பன்னிரெண்டாயிரத்துக்கு பத்து சதவீத வட்டி வீதம் எனில் இரண்டு ஆண்டுகள் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்குள்ள வித்தியாசம் என்ன? இப்போ நம்ம முன்னாடி ஃபார்முலா பார்த்தோம்ல, அதுதான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம் ரெண்டு வருஷத்துக்கானது. அப்போ ஃபார்முலா என்ன? கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் equal to P into R by hundred whole square. So நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஃபார்முலா எழுதி எழுதுங்க. அதே போல் இங்கே பிரின்சிபல் வேல்யூ பன்னிரெண்டாயிரம் சப்ஸ்டிட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு ஆர் ஆர் வேல்யூ பத்து சதவீதம். ஓகேவா? அப்போ பத்து பை நூறு இன்ட்டு அதே போல் ரெண்டு ஸ்கொயருங்கிறனால ரெண்டு டைம் நோட் பண்ணிடுங்க. இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். இங்கே இருக்க ரெண்டு ஜீரோவும் இங்கே இருக்க ரெண்டு ஜீரோவும் கேன்சல் ஆகும். அடுத்து இந்த ஒரு ஜீரோ இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆகும். இந்த ஜீரோ இந்த ஜீரோவும் கேன்சல் ஆகும். இப்போ பாருங்கள், பன்னெண்டு இன்ட்டு பத்து தான் நம்ம மல்டிபிள் பண்ணணும். பன்னெண்டு இன்ட்டு பத்து நூற்றி இருபது. ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. எட்டாயிரம் இரண்டு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வட்டி வீதம் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ சேம் ஃபார்முலா தான். C I minus S I equal to P into R by hundred whole square. So ரெண்டுக்கு வித்தியாசமே கொடுத்துட்டாங்கல்ல, இருபதுன்ட்டு சப்ஸ்டிட் பண்ணுங்க. பிரின்சிபல் வேல்யூ எட்டாயிரம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஆர் வேல்யூ தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆர் பை ஹண்ட்ரட் நோட் பண்ணிருங்க. ஸ்கொயர்னா இன்னொரு ஒரு ஆர் பை ஹண்ட்ரட். எப்பயும் போல் சிம்ப்ளை பண்ணுவோமா? ஸோ இந்த ரெண்டு ஜீரோவும் இங்கே இருக்க ரெண்டு ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். அடுத்து இந்த ஒரு ஜீரோவும் இந்த ஒரு ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். அதுக்கு அடுத்தது இப்போ நாலால் அடிச்சு கொடுத்தா ஐநாங்க இருபது, இருநாங்க எட்டு. அடுத்து இங்கேயும் நம்ம சிம்பிளை பண்ணால் ஒரு ரெண்டு ரெண்டு, இங்கே ஐ ரெண்டா பத்து. ஓகேவா? நெக்ஸ்ட்டு டிவைடில் இருக்க அஞ்சு இந்த சைடு போகும்போது மல்டிபிளாக மாறும். ஆல்ரெடி அங்கே அஞ்சு இருக்குது. ஓகே, அஞ்சு இன்ட்டு அஞ்சு, இங்கே ஆறு இன்ட்டு ஆறு தான். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஆர் ஸ்கொயர் தான் கிடைக்கும். ஆர் ஸ்கொயர் வேல்யூ இருபத்தஞ்சு. அப்போ மறுபடியும் அஞ்சு தான் நம்ம கொண்டு வருவோம். அப்போ ரெண்டு ஆறு இருந்ததில் ரெண்டு ஆறு இருந்ததில் ஒரு ஆறு கேன்சல் பண்ணுறோம். அதே போல் ரெண்டு அஞ்சு இருந்ததை ஒரு அஞ்சை கேன்சல் பண்ணிடுங்க. அப்போ ஆரோட வேல்யூ அஞ்சு சதவீதம். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இதே கான்செப்ட் தான், ஆனால் மூன்று ஆண்டுகளுக்கான கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, இதான் கேள்வி கேட்டிருப்பாங்க. அப்போ மூன்று ஆண்டுகளுக்கான ஃபார்முலா என்ன? C I minus S I equal to P into R by hundred whole square. அதுக்கப்புறம் three plus R by hundred. இதை நீங்கள் இந்த த்ரீ ப்ளஸ் ஆர் பை ஹண்ட்ரடே நீங்கள் சிம்ப்ளை பண்ணீங்க அப்படின்னா இங்கே நூறுங்கிற இங்கே மல்டிபிள் ஆகுமா? அப்போ முந்நூறு plus R divide by hundred இப்படி தான் நிற்கும். அப்போ என்ன பண்ணலாம்னா ஈஸியாக முந்நூறோட அங்கே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன கொடுத்தாங்களோ அதை மட்டும் ஆட் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், இதை வித்தியாசம் கேட்டிருக்காங்க. பிரின்சிபல் அமௌண்ட்டு பத்தாயிரம், பத்தாயிரம் நோட் பண்ணிடலாம். ஆரோட வேல்யூ பதினஞ்சு சதவீதம். அப்போது பதினஞ்சு பை நூறு ஸ்கொயருங்கிறனால இன்னொரு ஒரு பதினஞ்சு பை நூறு. இப்போ நம்ம முந்நூறோட அந்த பதினஞ்சு, இப்போ முந்நூற்றி பதினஞ்சு பை நூறு. இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். சிம்ப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு அஞ்சால் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா இங்கே இருபது அப்படின்னு கிடைக்கும், இங்கே மூணுன்னு கிடைக்கும். ஓகே, மறுபடியும் அஞ்சால் அடிச்சு கொடுத்தோம்னா இங்கே நாலு வரும், இங்கே மூணுன்னு வரும். வேறு எதுவும் சிம்ப்ளை பண்ண முடியுமா? முடியாது. ஸோ அப்போ டிவைடில் நாலு அப்படியே தான் இருக்கும். அப்போது மேலே இருக்க வேல்யூவை மல்டிபிள் பண்ணிடலாம். மூணா ஒன்பதுன்னு இருக்கா? அப்போ முந்நூற்றி பதினஞ்சை நம்ம என்ன பண்ணணும்? ஒன்பதால் மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணிவிட்டு நம்ம நாலால் டிவைட் பண்ணணும். பாருங்கள், மூவஞ்சு பதினஞ்சு சாரி ஒம்பத்தஞ்சா நாற்பத்தஞ்சுக்கு அஞ்சு பேலன்ஸ் நாலு. அடுத்து ஒரு ஒம்பது ஒம்பது நாலு பதிமூணுக்கு மூணு பேலன்ஸ் ஒன்று, மூ இருபத்தி ஏழு ப்ளஸ் ஒன்று, அப்போ இருபத்தி எட்டுன்னு வரும். இதைத்தான் நம்ம என்ன பண்ணணும்? நாலால் டிவைட் பண்ணணும். அப்போ ரெண்டு எட்டு மூணு அஞ்சு, இதை நம்ம நாலால் டிவைட் பண்ணோம்னா ஒரு நாலு நாலு ஏழு நாங்க இருபத்தெட்டு. அடுத்து நம்ம ஜீரோ சேர்த்துக்குவோம். முப்பத்தஞ்சில் முப்பத்தஞ்சில் எத்தனை நாலு இருக்குது? எட்டுனாங்க முப்பத்தி ரெண்டு. பேலன்ஸ் என்ன மூணுன்னு வருமா? அப்போ பாயிண்ட்டுன்னு வரும். அப்போயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் எழுநூற்றி எட்டு புள்ளி ஏழு அஞ்சுங்கிறதா. ஏன்னா இங்கே ஆல்ரெடி எழுநூற்றி எட்டுன்னு இருக்குது, முழுசாக கம்ப்ளீட் ஆகலை. அப்போ பாயிண்ட்டு வந்து வரும். ஆப்ஷன் சி தான் அதுக்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் கவனிங்க. இதே கூட்டு வட்டி தனி வட்டி வித்தியாசத்தில் அசல் வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? ரெண்டு வருஷத்துக்கான ஃபார்முலா அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். C I minus S I equal to P into R by hundred whole square. இல்லை பிரின்சிபல் வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். வித்தியாசத்தோட வேல்யூ நாலுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம நாலு நோட் பண்ணிக்கலாம். பி இன்ட்டு ஆர் வேல்யூ ரெண்டு சதவீதம், அப்போ ரெண்டு பை நூறு. இது நம்ம ப்ராக்கெட் இந்த மாதிரி கூட தேவையில்லை. ரெண்டு பை நூறு ரெண்டு டைம் நம்ம நோட் பண்ணிக்கலாம். ரெண்டு பை நூறு இன்ட்டு ரெண்டு பை நூறு. இப்போ இதை நீங்கள் சிம்ப்ளை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப இது ஈஸியானதான். இந்த ரெண்டு இங்கேயும் ரெண்டுன்னு கேன்சல் ஆயிரும். ஒரு ரெண்டு ரெண்டு மறுபடியும் ரெண்டு. இப்போ இந்த சைடு ஒன்று தானே. கி டிவைல இருக்க அந்த நூறு இன்ட்டு நூறு அப்படியே இந்த சைடு மல்டிப்புளாக வரும். அப்போ நூறு இன்ட்டு நூறு என்ன? பத்தாயிரங்கிறதான். பத்தாயிரம் தான் பிரின்சிபல் அமௌண்ட்டு. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ இது லாஸ்ட் கொஸ்டின். இது உங்களுக்கான homework question. Okay, so video கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்ல சொல்லி கொடுத்த ட்ரிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எட்டாயிரத்துக்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு கிடை கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்குள்ள வித்தியாசம் இருபதுன்னு சொல்லிட்டு வட்டி வீதம் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம் தான். இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஆன்சரை கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அதோடு சேர்த்து உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட் செக்ஷன்லையும் உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸு பிடிச்சிருக்கா, ஈஸியான ட்ரிக்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, எல்லாமே தெளிவாக பாருங்கள். இந்த ரெண்டு பார்ட்டு நீங்கள் தெளிவாக பார்த்துருந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் எந்த கேள்வி கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.